குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் அண்ணாநகரைச் சேர்ந்தவர் ராமஜெயம். வீட்டின் அருகே ஒரு மாதமாக Hotel நடத்துகிறார். நேற்றிரவு இவரது கடைக்கு சாப்பிட வந்த இரண்டு பேர் தோசை ஆர்டர் செய்தனர். தோசை மெல்லியதாகவும் சிறியதாகவும் இருப்பதாக கூறி தகராறு செய்துள்ளனர். தடியான தோசை போட்டுத் தர வேண்டும் என்று அதட்டினர். Hotel உரிமையாளர் ராமஜெயம் சரி தருகிறேன் என கூறிய போதும் தோசை பற்றி அவர்கள் இருவரும் வாக்குவாதத்தை தொடர்ந்தனர். வார்த்தை முற்றிய நிலையில் இருவரும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். சிறிது நேரம் கழித்து மேலும் நான்கு பேரை அழைத்து வந்த அவர்கள் மீண்டும் தகராறு செய்தனர். ராமஜெயத்தை இழுத்து போட்டு தாக்கியுள்ளனர்.
நாலு ஆறு பேர் வந்தாங்க சார். தோசை வந்து கம்மியாக போட்டேன்னாங்க. சரி எக்ஸ்ட்ரானா தோசைனா தரேன்னு சொன்னேன். அதுக்கு குடிச்சிட்டு வந்து அடித்தாங்க. தடுத்தேன், கத்தி வச்சு கழுத்தை வச்சு கத்தி வச்சு வச்சு அடித்து இந்த கழுத்தில் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு இருக்கா, என் பொண்ணே அடித்து அந்த குழந்தை கை குழந்தையோட இருக்கா, அந்த குழந்தைய அடித்து அவளே நிறுத்தி வச்சுருங்க. அடித்து பாருங்கள் ரத்தம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள், உடம்பு பாருங்கள், இழுத்து கீழே ரோட்டில் வரைக்கும் இழுத்து தள்ளிட்டானுங்க. ஆறு பேர் வந்திருக்காங்க, சாட்சி ஆள் இருக்காங்க. தாளம் தெரியும், எல்லாம் தெரியும் எல்லாரும். கோணிக்கு போனால இருக்காங்க. ஆனால் வந்து வெளி ஏரியாவிலேருந்து பெயிண்ட் வேலை செய்கிறவங்க தங்கியிருக்காங்க. இங்கே இந்த ஊர் ஆள் கிடையாது, அவங்க வெளியூர்லேருந்து தங்கியிருக்காங்க. அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது சார். அது.
தாக்குதலில் இரத்த காயமடைந்த ராமஜெயம் மாடம்பாக்கம் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தாக்குதல் நடத்தியவர்கள் பற்றி வீடியோ ஆதாரத்துடன் சேலையூர் போலீசில் அவர் புகார் அளித்தார். இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது.